வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தமிழக அரசு சார்பில் வருடந்தோறும் கொடுக்கும் நல்லாசிரியர் விருது பட்டியலில் இந்த வருடம் கூடன்குளத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் Koodankulam மண்ணின் மங்கை Koodankulam RC துவக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சுமதி ராபின்சன் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் நல்லாசிரியர் விருது சென்னையில் வைத்து மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களால் வழங்கப்பட்டது. இப்படி ஒரு விருது வாங்கி கூடன்குளத்திற்கும் தான் பணியாற்றும் Koodankulam RC துவக்க பள்ளிக்கும் பெருமை சேர்த்த திருமதி சுமதி ராபின்சன் அவர்களுக்கு ஒரு சிறப்பான பாராட்டு விழா தூத்துக்குடி மறைமாவட்டம் தென்மண்டல கல்வி பணிக்குழு சார்பில் கடந்த 25/10/2025 காலை 10:30 மணி அளவில் தூத்துக்குடி மறைமாவட்ட பிஷப் மேதகு ஆயர் ஏ ஸ்டீபன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் தூத்துக்குடி மறைமாவட்ட செயலாளர் ரோமன் கத்தோலிக்க கூட்டாண்மை பள்ளிகள் தலைவர்கள் முன்னிலையிலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இப்போது நாம் விழாவை பார்க்கலாம்.
தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
இந்த நல்லாசிரியர் விருது வழங்கும் வைபவத்தோடு இணைந்து 100க்கு 100 மார்க் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் அதற்கு உதவிய ஆசிரியர்கள் மற்றும் சென்டம் வாங்கிய பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஆசிரியர்கள் என அனைவருக்கும் பரிசு மற்றும் பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மறைமாவட்ட பிஷப் திரு ஸ்டீபன் அவர்கள் திருக்கரங்களால் விழாவின் நிகழ்ச்சி நிரலை வாசித்துக் கொண்டிருக்கின்றார் தூத்துக்குடி மறைமாவட்ட தென்மண்டல கல்வி பணிக்குழு நிர்வாகி ஆசிரியர் அவர்கள். விழாவின் இறைவணக்க பாடலை பாடுகின்றவர் Koodankulam நல்லாசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்கள் தன் இனிய குரலோடு பாடும் பாடல்.
அதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை, அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை, அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை.
இறைவணக்க பாடல் முடிந்ததும் வரவேற்புரை ஆனது ஆரம்பமானது.
இருப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆயர் அவருடைய ஒரே ஒரு குணத்தை சொல்லி மட்டும் வரவேற்க ஆசைப்படுகின்றேன். ஆயர் அவர்கள் குழந்தைகள் மீது பேரன்பு கொண்டவர்கள், மாணவ செல்வம் மீது பேரன்பு கொண்டவர்கள்.
கல்வியை கற்றுக் கொடுப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி அந்த கல்வியால் மலர வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக நான் சொல்ல வேண்டியதை அவரே சொல்லிவிட்டார் என்று நினைக்கிறேன். அவருக்கு வாழ்த்தும் பாராட்டும் கூறி இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன்.
தொடர்ந்து வாழ்த்து நடனம்.
அவர்களுக்கு இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இந்த நிகழ்வுக்கு வந்திருந்து நம்மை வாழ்த்த வந்திருக்கும் அருட்தந்தை நெல்சன் பால்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்று இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
எஸ். ரத்தினாள் சுமதி அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க திருமதி ஜோஸ்பின் விமலா ஆசிரியை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இறைவனுக்கே புகழ். இம்முப்பெரும் விழாவில் ஆன்மீக கடலில் ஆழங்கண்ட அருந்தவ செல்வரும் சிரித்த முகம் கொண்டு ஒவ்வொரு ஊர் திருவிழாவிலும் மகத்தான மறையுரை வழங்கி நம்மை மகிழ்விப்பதோடு மட்டுமல்ல, பல நல்ல சிந்தனைகளை சிந்தாமல் சிதறாமல் நமது சிந்தையில் இருத்தி சிந்திக்க வைக்கும் சீரிய சிந்தனையாளரும் சிறந்த இன்னிசை வேந்தருமான நம் மறைமாவட்டத்தின் மேதகு ஆயர் அவர்களை இருகரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன்.
இப்போது நல்லாசிரியை விருது பெற்ற திருமதி சுமதி ராபின்சன் அவர்களை வாழ்த்தி பேச வந்திருப்பவர்கள் அதே RC பள்ளியில் பணியாற்றும் ஜோஸ்பின் விமலா ஆசிரியை அவர்கள். இதோ அவர்களின் அழகான பேச்சு.
திருமதி எஸ். ரத்தினாள் சுமதி MA BEd அவர்கள். எளிமை இவரது அடையாளம், தன்னம்பிக்கை இவரின் முகவரி, சுறுசுறுப்பில் இவர் ஓர் தேனி. எங்கள் ஆசிரியை அவர்களுக்கு சும்மா கிடைக்கவில்லை இந்த நல்லாசிரியர் விருது. இவர்களின் தனித்துவமிக்க செயல்திறனால் தான் இவ்விருது கிடைத்துள்ளது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற வரிகளுக்கு ஏற்ப அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள். சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும் என்பது போல எந்த ஒரு செயலையும் சிங்கிளாகவே செய்து வெற்றி பெறும் ஒரு சிங்கப்பெண். நீயா நானா என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் மற்ற பள்ளிகள் பொறாமைப்படும் அளவிற்கு எங்கள் பள்ளிக்கு பல மாணவர்களை அழைத்து வருவதில் இவர்களின் பங்கு மிகவும் பெருமைக்குரியது. உள்ளத்தில் உறுதி இருந்தால் உலகையே வெல்லலாம் என்பதற்கு இவர்களே நற்சான்று. தமிழ் வழி கல்வி பயிலும் நம் மாணவ செல்வங்களின் ஏக்கம் போக்க ஆங்கில கல்வி மாணவர்களுக்கு இணையாக சீருடையில் மாற்றம், கற்பித்தலில் உருமாற்றம், பள்ளியின் தோற்றத்தில் மாற்றம் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தும் ஏற்றம் பெற கரம் கொடுத்து காத்து வரும் காவிய தலைவி. ஆசிரியர்கள் மாணவர்களின் குடும்பங்களில் நடக்கும் இன்ப துன்ப நிகழ்வுகளுக்கு ஏற்ற தாழ்வு பாராமல் பங்கெடுக்கும் பண்பு மிக்க மிகவும் போற்றுதற்குரிய ஒரு புதுமை பெண். இன்று எங்கள் பள்ளி ஒரு கல்லூரி போல் காட்சியளிப்பதற்கு முதல் காரணம் ஃபாதர் ததேயுஸ் ராஜன் என்றால், பள்ளி கட்டிடம் அந்த இடத்தில் அமைவதற்கு முக்கிய காரணம் சுமதி ஆசிரியை என்ற இந்த வெற்றி வீராங்கனை தான். மறக்க முடியுமா? மறுக்க முடியுமா? இல்லை மறைக்கத்தான் முடியுமா? எங்களை சாதனைகளாக்கி, முடியாது என்பதை முடிவாக்கி, முடியும் என்பதை முதலாக்கி, தோல்விகளை தூளாக்கி, துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு இன்று வெற்றிக்கனியாகிய விருதை பெற்றிருக்கும் எங்கள் தலைமை ஆசிரியை அவர்களை பேருவகையுடனும் உள்ளன்போடும் வாழ்த்தி இந்த அன்பளிப்பை வழங்குகிறோம்.
இந்த நிகழ்ச்சியை நாம் நேரடி லைவாக ஒளிபரப்பியிருந்ததால் முழு பேச்சையும் காண்பிக்கவில்லை. பேச்சு மிகவும் அருமையாக இருந்தது. முழு வீடியோவை பார்க்க லைவை நீங்கள் பார்க்கலாம். இப்போது ஜோஸ்பின் விமலா ஆசிரியை அவர்கள் நல்லாசிரியை விருது பெற்ற திருமதி சுமதி அவர்களுக்கு தன் திருக்கரங்களால் தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தூத்துக்குடி மறைமாவட்ட பிஷப் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி மற்றும் நினைவு பரிசு கேடயமும் வழங்க இருக்கின்றார்கள். இப்போது சுமதி ஆசிரியர் அவர்களோடு இணைந்து அந்த பரிசினை பெற திருமதி சுமதி ஆசிரியரின் கணவரும் மற்றும் Koodankulam தூய அன்னம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான ராபின்சன் அவர்கள் மற்றும் ராபின்சன் அவர்களின் அம்மா அருள் மாணிக்கம் ஆசிரியை அவர்கள் இணைந்து இந்த பொன்னாடையை திரு பிஷப் அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து அவர்களுக்கு நல்லாசிரியை விருதுக்கான தூத்துக்குடி மறைமாவட்ட தென்மண்டல கல்வி குழுவின் சார்பான நினைவு கேடயம், மிகப்பெரிய நினைவு கேடயம் பரிசாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாமும் நமது கூடல் டிவியின் சார்பாகவும் Koodankulam பொதுமக்கள் சார்பாகவும் நல்லாசிரியை சுமதி அவர்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து கடந்த ஆண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளில் சென்டம் வாங்கிய பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. அதிலும் நமது Koodankulam RC மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள் விருதினை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களோடு Koodankulam பங்கு தந்தையும் இணைந்து அந்த பரிசு கேடயத்தை பெற்றுக்கொண்டார்கள். மற்றும் பல்வேறு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் இந்த விருதினை பெற்றார்கள். அனைவருக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து Koodankulam RC மேல்நிலைப் பள்ளியின் மாணவிகள் ஒரு அருமையான பாடலுக்கு அசத்தலான நடனத்தை வழங்கினார்கள். அவர்களுக்கும் பரிசளித்து அவர்களோடு இணைந்து ஆயர் அவர்கள் புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டார்கள். தொடர்ந்து விழாவில் சிறப்புரை ஆற்ற ஆயர் ஏ ஸ்டீபன் அவர்கள் இதோ.
பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, எதிர்கால நம்பிக்கையே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைய நாளில் ஒரு சில குறிப்புகளை நான் எடுத்திருக்கிறேன். அவைகளை சொல்லிவிட்டு அதன் பிறகு என்ன சொல்ல வேண்டும் என்பதை நான் பிறகு சொல்ல இருந்தது. பிள்ளைகள் மல ஜலம் கழிக்கின்ற பொழுது அவைகளையெல்லாம் சுத்தம் செய்து அந்த குழந்தைகளையும் நம்மில் ஒருவராக ஏற்றுக்கொள்வது மிக அற்புதமான ஒரு செயல். அது ஆண்டவன் பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வது போல இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறு நிகழ்ச்சி நடந்தது. நான் முதல் முறை பங்கு தந்தையாக இருக்கும் பொழுது புத்தி சுவாதீனமற்ற பையனை நான் என்னுடைய பங்களாவில் படுக்க வைத்திருந்தேன். கொட்டும் மழை. அந்த பையனுக்கு 2 மணி போல 3 மணி போல மல ஜலம் கழிக்கிறதுக்கு ஆசை வந்துடுச்சு. அந்த அவனை நிர்பந்தம் ஏற்பட்டது. அவன் அங்கேயே மலசலம் கழித்து விட்டான். காலையில் நான் திறந்து பார்க்கின்ற பொழுது ஒரே கமன்னு வாசனை. என்னுடைய வெஹிக்கிள் எல்லாமே அதனுடைய கரைப்பட்டிருக்கிறது. எழுந்து அந்த தைலங்கள், அந்த ஸ்ப்ரே இதுகளெல்லாம் அடித்து பையனையும் கழுவி விட்டு அந்த வீட்டையும் சரி பண்ணி 5 மணிக்கு எல்லாரும் வந்துட்டு போகிற வீடாக நான் மாற்றிவிட்டேன். அப்பொழுது ரீஜென்சிக்காக ஒரு பிரதர் அங்கே வந்திருந்தார். அவர் வந்து மறுபடியும் நான் குருவாக வேண்டுமா ஆகக்கூடாதா என்ற நிலைமையில், இரண்டும் கெட்ட நிலைமையில் இருந்தார். இதை பார்த்தார். தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய ஆற்றலையும் தங்களுடைய உழைப்பையும் கொடுப்பது மிகவும் அற்புதமானது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆசிரியர் பெருமக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் பாராட்டுங்கள். நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க பாராட்டி விட்டு தான் சென்றார்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க, அதனால இந்த சமயத்துல உங்களை பாராட்டுகிறேன். உங்களை பாராட்டும் பொழுது குருவானவர் எங்களுடைய குணநலன்களை எல்லாம் கண்டுபிடித்து எங்களை பாராட்டி இருக்கிறார். இந்த குணநலன்களில் இன்னும் நான் அதிகரிக்க வேண்டும்.
என்ன நேயர்களே, இந்த Koodankulam நல்லாசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழா மற்றும் RC பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்களுக்கு 100% வெற்றிக்கு கிடைத்த பரிசு கேடயம் இரண்டு நிகழ்ச்சியும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal TV YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான Koodankulam வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.